ஏன்னா அவ ஆம்பளை பிள்ளை பெற்று கொடுப்பா, அதனால்.
அவளுக்கு மட்டும் என்ன வயிற்றுக்குள்ள என்ன இருக்குன்னு இப்ப தெரியுதா உனக்கு? தெரியுதா? தெரியுதா?
பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு அப்படின்னா நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்.
போய் பண்ணிக்க போ.
நான் அழுகிறியா?
நான் எதுக்கு அழுவணும்?
கண்ணு வேர்க்குதா? ஹாய் ஃபேமிலிஸ், இப்போ பார்த்தீங்கன்னா தங்கம் தமிழா யூடியூப் சேனல் பார்த்துட்ருக்கீங்க நீங்கள். தங்கம் தமிழா யூடியூப் சேனலில் வந்து இவ்வளோ நாள் வீடியோவே வரலை, கொஞ்சம் ரேராக தான் போட்டுட்டு இருந்தோம், அப்பப்போ தான் போட்டோம். ஏன்னா அவங்க கொஞ்சம் கன்சீவாக இருக்கனால கொஞ்சம் வீடியோ எங்களால் எதுவும் பண்ண முடியல, அதனால் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. எல்லோரும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, ப்ராங்க் வீடியோ போடுங்க, ப்ராங்க் வீடியோ போட்டு கொள்ள நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்காக உங்களுக்காகவே இப்போ ஒரு ப்ராங்க் யோசிச்சிருக்கோம். அவங்க வந்து கன்சீவாக இருக்காங்க, அதனால் இப்போ ஒரு ஆல்ரெடி ஒரு பாப்பா இருக்காங்க. நீங்கள் வீடியோ எல்லாம் பார்த்துருப்பீங்க. திகிலினி இப்போ தூங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து அவங்க கன்சீவாக இருக்கனால இன்னொரு எனக்கு வந்து ஆம்பளை பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராங்க் பண்ண போகிறேன். அப்படி முடியலை அப்படின்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி இப்போ இதை ஆம்பளை பிள்ளை பிறக்கலை பொம்பளை பிள்ளையாக இருந்தால் நான் இன்னொரு கல்யாணம் கண்டிப்பாக பண்ணுவேன், அவங்ககிட்ட ஆம்பளை பிள்ளை பெற்றுக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராங்க் பண்ணலாம். ஆல்ரெடி சும்மா ப்ராங்க் பண்ண போகிறேன்றதுக்காகவே சும்மா ஆல்ரெடி அவங்கள வெறுப்பேற்றிருக்கேன். எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வீடியோக்காக அவங்க வந்து ஒரு மாதிரி இரிட்டேட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு வந்திருக்கேன். காலையிலேருந்து ஒரு மாதிரியாக தான் இருந்தேன். இது பிளான் பண்ணியே நான் ஒரு மாதிரி பேசிகிட்டே இருந்தேன். வந்தாங்கன்னா மறுபடியும் அந்த டாபிக் எடுத்தோன்னா ப்ராங்க் பண்ணுறோன்றது அவங்களுக்கு தெரியாது, ரியலாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிருவாங்க. அதுக்காக இந்த வீடியோ ஓகேங்களா? நாங்கள் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ப்ராங்க் எப்படி இருக்குன்னு எல்லாம் கொஞ்ச நாள் கழிச்சு பண்ணுறோம். Please support. Okay, கூப்பிடலாம் நம்மளே. தமிழா, தமிழா, வா, என்ன பண்ற? வா. லைட் போட்டுட்டு வராங்களா? என்ன நடக்க போதோ தெரியல. அப்படியே கேமரா தெரியல, கேமராவுக்கு மேலே துணியெல்லாம் போட்டு மறைச்சிருக்கேன். இந்த லென்ஸ் மட்டும்தான் விட்டுருக்கேன், மற்ற எல்லாம் ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். தெரியாதுன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். மைக்கு உள்ளே இருக்குது.
ரொம்ப அநியாயத்துக்கு மெத்தையா இருக்கா? வெளியில கூட பரவாயில்ல, வெளியில கொஞ்சம் கூலிங்கா இருக்கு, உள்ள அநியாயத்துக்கு மெத்தையா இருக்கு.
ம்
எதுக்கு அவளை பிடிச்சி எழுப்பிட்டு இருக்க? ஐயோ அம்மா.
ஆ
என்னடா நான் ஒரு காலடு.
அதான் இன்னைக்கு
என்னது?
சும்மா தான் கூப்பிட்டேன்.
சும்மா கூப்பிட்டியா? வாசல மட்டும் கூப்பிட்டு வரியா போய்?
ம் அந்த வேலை கூட செய்ய மாட்டியா?
ம்.
அதையும் நான் தான் செய்கிறேன்.
ஆ, என்னது என்னது?
என்னது? அதையும் நான் தான் செய்கிறேன்.
என்ன வேலை நீ செய்யற?
ஆ
எப்படிதான் அப்படி மனசாட்சி இல்லாம பேசுறியோ தெரியல. பேசாம இருந்து ஏதாவது சொல்லிட்டு போனேன்.
ம் சரி, நான் சொன்னது என்னாச்சு?
என்ன சொன்ன?
அதான் ஆம்பளை பிள்ளை தான் வேணும்னு சொல்லியிருந்தல, அதுக்கு என்ன முடிவு பண்ணியிருக்க நீ?
ஏன் பைத்தியமா இருப்ப போல நீ.
ஏய், சீரியஸாக தான் கேட்டுக்கிட்டேன்.
சும்மா உட்காந்துருக்கிற ஒரு அங்க வேலை செஞ்சுக்கிட்டு கூப்பிட்டு என்னாச்சு என்னாச்சு ஏதாச்சுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. மெண்டலா நீ?
என்ன அந்த ஆம்பளை பிள்ளை தான் இதாகும்னு சொல்லிட்டு இருந்தேன், என்னாச்சு?
வயிற்றுல இருக்கிறத நான் என்ன இது பண்ணியா பார்க்க முடியும்? ஆம்பளை பிள்ளை தான் வேணுமா?
சரி, அதான் நான் சொன்ன மாதிரி தான். என்ன அப்படி பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கேன்.
என்ன சொன்ன? தாராளமா பண்ணிக்க.
ம் சரியா?
ம்.
உனக்கு ஓகே தானே?
ஏய் லூசு, அந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு தான் கூப்பிட்டிய?
இங்கே பாரு, நான் சீரியஸாக தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், சரியா? சும்மா நான் உன் விளையாட்டுக்கெலாம் கேட்கல. எனக்கு ஏதோ ஆம்பளை பிள்ளைன்னு பிறக்குன்னு எல்லோரும் சொல்கிறாங்க, ஆம்பளை பிள்ளை பெற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் சொல்கிறாங்க.
ம் ம்
எனக்குமே ஆம்பளை பிள்ளை பெற்றுக்கிட்டா ஓகேன்ட்டு தான் தோணுது.
ம். யார் சொல்றாங்க?
இப்போ
எல்லாரும் யார் சொல்றாங்க?
எல்லாரும் சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
ம்.
சரியா?
சரி.
சும்மா அந்த இது பண்ணுற மாதிரி அப்படியே சிரிச்சு சிரிச்சு மழுப்புறவெல்லாம் இங்கே வச்சுக்கிறாரு, சரியா?
ஆ, அப்புறம்
ஆ அப்படி இல்லை அப்படின்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும்.
இதே நான் சொன்னேன்னா உங்ககிட்ட?
என்னது என்னது?
ஆ, எனக்கும் ஆம்பளை பிள்ளை தான் வேணும்.
ம்
இதுக்கு நான் மட்டும் தான் காரணமா?
ம்
நான் ம்
இல்லைன்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரியா?
ம். சரி.
ஆ சொல்லு.
ம்.
அப்படியே இந்த சும்மா இந்த நடிக்கிறதெல்லாம் வச்சுக்கிறாத, கேட்டால் ஒழுங்கா பதில் மாதிரி சொல்லு.
ஏய் லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, பைத்தியமா நீ?
என்ன
வயிற்றுக்குள்ள இருக்கிறதுக்கு அது என்ன பிறக்குதோ அது கடவுள் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்கானோ அதான் பிறக்கும்.
அதான் அதையே நீ மாற்றணும்.
என்னத்த மாத்தணும்? வயிற்றுக்குள்ள இருக்கிறத போய், வயிற்றுக்குள்ள இருக்கிறத போய் நான் மாத்தணுமா?
சிரிக்காத,
ஏய் காலெடு, இது பொழிக்குது நீ வாங்க.
சிரிச்சுக்கிட்டு இருக்கேன் நான். என்ன விளையாட்டுக்கு பேசுறேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா?
ம்.
சீரியஸாக தான் பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? ஆ ம் ஆ அதெல்லாம் ரெடியாக இருக்கு.
பொண்ணுலாம் பார்த்துட்டியா? பொண்ணெல்லாம் பார்த்துட்டியா? ம்.
இப்போ சொன்னால் கூட வீட்டுக்கு வந்து இன்னும் 1 ஹவரில் வீட்டுக்கு வந்துடுவாங்க.
ம். அப்ப நீ ஆம்பளை புள்ள காரணத்துக்காக பண்ணல, ஏற்கனவே ஏதோ பார்த்து வச்சுட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கியா?
நான் சொன்னது என்னாச்சு அதை மட்டும் சொல்லு.
ஏய் பைத்தியமா நீ? சும்மா லூஸ் மாதிரி அதே பேசிக்கிட்டு இருக்க.
ம்.
ஆ, வயிற்றுக்குள்ள என்ன இருக்குன்னு நான் ஸ்கேன் போர்டு தான் பார்க்கணும் போயிட்டு.
ஸ்கேன் போட்டுலாம் பார்க்க வேணாம், சரியா?
ம், உனக்கு பார்த்து வேற சொல்லுவோன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஆ, எங்க பார்த்து சொல்றாங்களா உனக்கு?
ம்.
ஆ, அப்படி பார்த்து இது பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. என்ன பிறக்குதோ அவ்வளோதான், அதை அப்படியே ஏற்றுக்கிற வேண்டியதுதான். ஆ, உன்னால ஏற்றுக்க முடியும்னா அதுக்கு நான் என்ன பண்றது?
என்னால் அப்படி ஏற்றுக்க முடியாது. எனக்கு ஆம்பளை பிள்ளை தான் வேணும்.
ஆம்பளை.
முடியல மேலே சப்போஸ் பிறந்துச்சுன்னா ஓகே, ஆம்பளை பிள்ளை இல்லை அப்படின்னா எனக்கு தேவையில்லை நீ, சரியா?
ம் ம்.
நான் வீட்லேயும் நான் சொல்லிட்டேன், உங்கள் வீட்லேயும் சொல்லிட்டாங்க, சரி இல்லைன்னா வேறு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாங்க.
ஆ, என்ன உங்க வீட்டில்? ஆ, சும்மா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்காது, இரிட்டேட் பண்ணாத, கூப்பிட்டு வச்சு அவ்வளோதான் சொல்லிட்டேன் பார்த்துக்க.
இதைத்தான் நான் ஒரு வாரமாக சொல்லிக்கிட்டே தானே இருக்கேன். ஏன்னா இப்போ தான் நான் சொல்கிறேன்.
ஏய் பைத்தியமா நீ?
என்ன
எந்த காலத்துல இருக்கிற உட்காந்துட்டு என்னமோ ஆம்பளை புள்ளதான்.
இன்னொரு வீட்டில் ஃபைனலாக கேட்க சொன்னாங்க, அதுக்காக தான் நான் கேட்குறேன், சரியா?
அதான் என்ன உங்க வீட்டுல கேட்க சொன்னாங்க? எல்லாம் வேலை செய்யறது பாக்குறது எல்லாமே பொம்பளைங்க.
ஓகேண்ணா ஓகே.
உனக்கு புள்ள பெத்து கொடுக்க பொம்பளை வேணும், பிறக்கிறது மட்டும் ஆம்பளை வேணுமா உனக்கு?
ஆமாம்.
என்ன ஆமா ஓமான்னு இருக்க.
ம்.
இதான் அசிங்கமா பேசிட போறேன், பேசாம இருந்துட்டு.
ஆ ஓகே.
ம்.
அதனால தான் நான் இப்பயே கூப்பிட்டு சொல்லிடுறேன். சப்போஸ் அப்புறம் ஏதாவது ஒன்று ஆனதுக்கப்புறம் நீ முன்னாடியே சொல்லலை, இப்படி சொல்ல இப்படி சொல்லலைன்னு எதுவும் சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது, சரியா? அதுக்காக தான் நான் இப்போயே நான் வந்து அதுக்காக தான் தெளிவாக வந்துட்டு பேசுகிறேன். நான் இதை பேசணுன்றதுக்காகவே இப்போ முக்கால்வாசி வந்துட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன், சரியா? சிரிக்கிறதுக்கு சொல்லலை, நான் சீரியஸாக சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
ம் சரியா? அதே சொல்லு. என்ன
என்ன அத்தை உன்னையெல்லாம் சொல்றதுன்னு தெரில.
அதுதான் நான் சொல்கிறத சொல்லிட்டேன். நான் என்னத்தை சொல்கிறதுன்னா என்னோட முடிவு இதுதான்,
ம்.
சரியா? நீ எதுவும் முடிவு பண்ணியிருக்கேன்னா சொல்லு.
இதுல நான் முடிவு பண்ண என்ன இருக்கு?
ம்.
ம். ஆண்டவன் என்ன முடிவு பண்ணியிருக்கானோ நடக்கட்டும், அவ்வளோதான்.
அது ஓகே, நடக்குதான்.
ம் ம்
அதான் பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிருவேன், அதில் எந்த மாற்றமுமே கிடையாது, சரியா?
ம். அப்ப நாங்க
அது நீ என்ன, எனக்கு என்ன தெரியும் அது?
ஆ,
ஆ
உனக்கு என்ன தெரியுமோ? என்ன தெரியும்? என்ன என்ன தெரியுமா உனக்கு? உனக்கு என்ன தெரியுமா?
என்னப்பா மாடி தங்க, அங்கே அப்பாட்ட படுத்துக்கூடிய மாட தங்க.
ம்.
போதும், ஒரு பொம்பளை போதும்.
என்ன ஒன்று பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா அதான் உனக்கு கஞ்சி ஊற்றுவோம்.
இதுதான்
கடைசி காலத்துல சாவ பிள்ளைக்கு கிடந்தீங்கன்னா அதான் கஞ்சி ஊற்றும். ஆம்பளை பையன் வாரிசு எத்துவான் அவன் வாயிலே வந்து வாங்கிக்க.
வாரிசு வாரிசுன்னு வேணுங்கிறாங்க. ம்
வாரிசு வருவான் வாரிசு. பைத்தியம் மாதிரி பேசிட்டு கிடக்காதப்ப, போய் வேலையை பாரு.
சீரியஸாக நான் அதான் இப்பயே சொல்லிட்டேன். நான் அப்புறம் வந்து ஏதாவது ஒன்று இன்னும் என்ன 6 மாதம் ஆச்சு, 7 8 9 10, நான் 4 மாதம் கூட, 4 மாதம் தான் இருக்குது, 3 மாதம் வை. அதுக்கப்புறம் வந்து மாறி பேசுறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. அதனால தான் சரி இப்பயே தெளிவாக பேசிடலாம் என்னன்னு ஒரு முடிவு பண்ணி என் வீட்லேயும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னென்னு ஒரு முடிவு சொல்லிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பிளான். சரியா? அப்புறம் அப்பா வந்துக்கிட்டு இது பண்ணிட்டு கூட என்ன என்ன நான் பேசிட்டு இருக்கேன், இப்போ எதுவுமே பேசாமல் இருந்தேன் என்ன அர்த்தம்?
மூணாவது ஒன்று பெற்றுக்குவோமா? ஒரு வேளை பொம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னா. ம்
அப்போ மூணாவது பொம்பளை பிள்ளையா வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது?
நக்கு மூணாவதும் பொம்பளை பிள்ளையா இருந்துச்சுன்னா.
அதனால தான் நான் வேறு கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறேன்.
வேற கல்யாணம் பண்ணா அவளுக்கு மட்டும் ஆம்பளை பிள்ளை பிறந்துருமா?
ஆ பிறந்துடும்,
அது எப்படி பிறக்கும்?
அது பிறக்கும், அது நான் பிறக்கும் பார்த்துக்கிறேன்.
அதான் அது எப்படி பிறக்கும்னு கேட்குறேன். சோறு திங்கிறியா பீ தின்றியா நீலாம்? வேற எதுவும் திங்கிறியா? போற வழியில சோறு தானே தின்ற? ஆ போற வழியில எதுவும் தின்னுட்டு போறியா?
ம்
கொடுக்குற சாப்பாடு எதுவும் கொட்டிட்டு? உனக்கு நான் மூணாவது இன்னும் ஒரு வேற பெற்று தருவேன்னு வேற நினச்சிக்கிட்டு இருக்கியா? அதுவும் பொம்பளை பிள்ளையா பிறக்கும்னு.
அதுக்குலாம் ஆள் இருக்கப்பா. நீ என்ன சொல்கிற அது சொல்லு.
என்ன சொல்ற?
பொம்பளை பணம் என்ன கல்யாணம் பண்ணிக்குவேன், உனக்கு ஓகேவா?
ஓகே இல்லை, ஓகே இல்லை, சோத்துல விஷம் வச்சு போடுவேன் அதோட உனக்கு.
ஆ ம் எங்கப்பா?
ம் முன்னாடி எங்கப்பா?
ம்
சரி, நாங்கள் என்ன பண்ணுறது அப்போ? இன்னொரு கல்யாணம் பண்ணுற, நாங்கள் என்ன பண்ணுறது?
அவளையும் கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கோங்க, நீயும் வீட்டில் இருந்துக்கோ, அவ்வளோதான்.
ஆ அப்புறம்
ஆ என்ன அப்புறம் என்ன அப்புறம்
எவ்வளோ கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிற? எவ்வளோ கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிற? ஆ என்ன இல்லை என்ன?
என்ன?
ஆ எவ்வளோ கூப்பிட்டு வந்து வீட்டில் வச்சுக்கிறான்ற?
ஆ
அப்போ என்ன எல்லாம் பார்த்து வச்சுட்டு பேசி வச்சுட்டு சொல்கிறியா?
ஆமாம்.
நீ டென்ஷன் ஆக்காத சொல்லிட்டேன். பேசாமல் இருந்துக்க, இழிக்காத இழிக்காத, பல்ல காட்டாத.
ம்
பைத்தியம் மாதிரி பேசிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்க.
பைத்தியம் மாதிரி நான் பேசல.
பைத்தியம் மாதிரி தான் பேசிட்டு இருக்க, மனசு மாதிரியா பேசுற?
நீ என்னன்னு முடிவு சொல்லு, யோசித்து கூட சொல்லு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன யோசிச்சு சொல்லணும் அதுல?
ஆ பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு அப்படின்னா நான் ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்.
ஆ போய் பண்ணிக்க போ.
ஆ
ஆ நாங்களாம் இருக்க மாட்டோம் அதுக்கப்புறங்க.
ம் சரி.
ம் சரியா?
ம் ஏன் ஆள் இருக்கு.
இந்த எல்லாம் பேசி வச்சுட்டு சொல்கிற போலன்னு.
சரி, என்னன்னு யோசிச்சு சொல்லப்பா டக்குன்னு. சும்மா அப்புறம் டென்ஷன் ஆகிட்டு இருக்கு.
பண்ணா போய் பண்ணிக்கப்பா,
ம்
பண்ணிக்க.
சரி சரி கிளம்பு.
ஆ
சரி சொல்லிட்டேன், அவ்வளோதான், கிளம்பு.
என்ன கிளம்புன்னா?
சரி போ, போய் வேலையை பாரு.
ஏன் நீ போய் பாரு.
நான் என்ன அது பார்க்கணும்?
ம் உனக்கு எதுக்கு நான் வேலை பார்த்து கொடுக்கணும்?
ம் ம் அப்புறம் யார் பாப்பா வேலைக்கு?
ம் ஆ இப்போ பார்த்து வச்சிருக்கல, அவளை கூப்பிட்டு வந்து வச்சு பார்க்க சொல்லு, சரியா?
ம்
ம் ம் சரி பார்த்துக்கோ.
அவெல்லாம் ராணி மாதிரி பார்த்துக்கிடுவாங்க. ம் ஏன்னா அவள் ஆம்பளை பிள்ளை கற்றுக் கொடுப்பா, அதனால்.
அவளுக்கு மட்டும் என்ன வயிற்றுக்குள்ள என்ன இருக்குன்னு போய் தெரியுதா உனக்கு? தெரியுதா? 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 ஆ தெரியுதா?
ஒட்டு நான் அந்த பிள்ளைகிட்ட பேசினேன், அவன் வீட்டில் பார்த்தாங்களாம், அந்த பிள்ளைக்கு ஆம்பளை பிள்ளை மட்டும்தான் பிறகுன்னு சொல்லியிருக்காங்களாம். அதனால தான்
யார் சொல்லியிருக்காங்க?
சோசியம் பார்த்தாங்களாம்.
ஆ
அதனால் அந்த பிள்ளைக்கு பிறந்த ஆம்பளை பிள்ளை மட்டும்தான் பிறக்குப்பா.
வாயில அப்புறம் யாராவது கேட்டுற போறேன்டா, மரியாதையா இருந்துக்க. சும்மா லூசு இதாட்டம் பேசிக்கிட்டு இருக்காரு.
சரியா? அதெல்லாம் எல்லாம் நான் பேசி வச்சிட்டேன், அந்த பிள்ளைக்கெல்லாம் ஓகே.
ஏய் பண்ணிக்கன்னா போய் பண்ணிக்க, சரியா?
ஆ
ஆ அதுக்கப்புறம் என்ன என் பிள்ளையெல்லாம் விட்டுரு, அவ்வளோதான்.
ம் சரி.
ம் நீ ஆம்பளை பூளை கூடயே உட்காந்து என்ன பண்ணுறியோ பண்ணிக்க, சரியா?
ம் சரி. ம் சரி, நான் பண்ணிக்கிறேன், கிளம்பு.
கிளம்ப தான் போகிறேன், சரியா?
சரி கிளம்பு கிளம்பு.
நாளைக்கே கிளம்புறேன். ம் வா, எடுத்து வா.
அம்மா பசிது ஒரு பேர் நேற்று எல்லாம் எடுத்து வச்சு கிளம்பு, எடுத்து வச்சு கிளம்பு.
ஆ என்ன எடுத்து வைக்கணும்? எனக்கு எதுவும் வேணாம், வா.
ஆ சரி கிளம்பு.
ஏய் எந்திரி வா.
விடு, போய் தூங்குற பிரேக் இருப்பிக்கிட்டு இருக்க.
அதான் அது தூங்குனானா தூங்காட்டினா.
சரி நீ கிளம்பு.
ஆ அப்புறம் இது மட்டும் பொம்பளை பிள்ளை தானே?
ஆ நான் பார்த்துக்கிறேன். அதான் ஒரு பொம்பளை பிள்ளை ஒரு ஆம்பளை பையன் வேணும் எனக்கு.
நீ பத்துக்கு எதை எவ்வளோ கூப்பிட்டு வரையோ அவளுக்கு அதான் ஆம்பளை பிள்ளையா தானே வேணும்னு வச்சுக்க.
ம் சரி சரி கிளம்பு.
ஆ நான் பார்த்துக்கிறேன் விடு.
இந்த பிள்ளைய நான் பார்த்துக்கிறேன். இப்போ ஒரு பொம்பளை பிள்ளை, இப்போ வர்றவளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை, அவ்வளோதான்.
அதையும் விட முடியாது உங்ககிட்டலாம்.
எதுக்கு?
எதுக்கு?
ஆ, நான் பார்த்துக்கிறேன், கிளம்பு.
எதுக்கு? நீ ஒன்றும் பார்த்து கிளிக்க வேணாம், சரியா? நான் பார்த்துக்கிறேன், உன் வேலையை பாரு.
ம்.
நானும் சும்மா ஏதோ பேசுகிறேன்னு பார்த்தா என்னமோ சைக்கோ மாதிரி பேசிட்டு இருப்பாங்க சும்மா எப்போ பார்த்தாலும்.
என்ன பேசிட்டு இருக்கீங்க? அப்போ வந்து நீ முன்னாடி சொல்லியிருக்கணும், இது பண்ணியிருக்கணும்லாம் நீ பேசக்கூடாதுல்ல. அதுக்காக தான் நான் இப்பயே சொல்லிடுறேன் எல்லாத்தையும், சரியா? அப்போ வந்துட்டு என் அவசரம் வாங்கக்கூடாது இன்னும் இன்னும்ட்டு. அப்புறம் வர்றவளையும் பிடிச்சிட்டு எது என்ன, எதுக்கு வந்து அதுக்கு வந்து என்ன கேட்டுட்டு இருக்கக்கூடாது.
ஏய், நான் தான் இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்ல, அப்புறம் சும்மா பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆ ஆ, சும்மாலாம் பேசலை, தெளிவாக தான் பேசுகிறேன்.
ம் சரி, தெளிவா நீ கூப்பிட்டு வந்து எவ்வளோ கூப்பிட்டு வந்து வச்சுக்கவே வச்சுக்கோ.
சரி, வேறு என்ன, அவ்வளோதானே, கிளம்பு, போய் வேலையை பாரு.
நீ உனக்கு எதுக்கு நான் வேலை செய்யணும்? என்னமா வேலையை பாரு வேலையை பாருன்னு என்ன உனக்கு இப்போ நான் வேலை செய்யணும்?
என்ன? ஏதோ ஒரு எத்தி எத்தி முடிய மாட்டுக்க.
ஆ எத்து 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 என்ன ஒரே எத்தா எத்தி விடுவ?
எதுக்கு தேவையில்லாம அடிச்சுக்கிட்டு இருக்கேன் நீ? ம், எதுக்கு தேவை?
என்கிட்ட இது பேசாத, தேவையில்லாம பேசாத.
என்ன பேச வேண்டியதை பேசியாச்சு, அவ்வளோதான்.
ம்
போ, போய் வேலையை பாரு. அப்புறம் இங்கே இருந்தால் தேவையில்லாமல் சண்டை தான் வரும், சரியா? போ, அவங்க வீட்டில் சொல்லிடு, இப்படிலாம் சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பு.
ம் ஏய், நான் கிளம்பிக்கிறேன்ட்டேன், அவ்வளோதான்.
எப்போ இப்போ கிளம்புறியா இல்லை?
நீயே இருந்தாலும் நான் ஒன்றும் இருக்க மாட்டேன் இதுக்கப்புறம், சரியா?
ம் ம் சரி, கிளம்பு.
பேசாமல் இருந்துக்கு.
எந்த லாஸ்ட்டாக எப்போ உங்கள் ஊர் பஸ்ஸு?
ஏ பஸ் இருக்குது இல்லை, நான் நடந்து கூட போகிறேன், உனக்கு என்ன?
சரி. ம், இங்கே உட்காந்து என்ன நீர்க்கணி அடிக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு கிளம்பு கிளம்பு, போய் வேலையை பாரு.
ஏய் வாயை மூடு.
எந்திரி.
நான் தான் வேலை செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டேன், கிளம்ப போகிறேன், நான் எதுக்கு வேலை செய்யணும்?
சரி.
ம்
என்ன? சரி டீ போட்டு எடுத்துட்டு வா. டீ போட்டு
எதுவும் போட முடியாது.
டீ போட்டு வா போ.
எதுவும் போட முடியாதுன்னு சொல்லிட்டேன்.
டேக்கு.
எதுக்கு?
ம்
நான் எதுக்கு உனக்கு போட்டு தரணும்?
ம்
ம்,
சரி போ, எந்திரி.
யாருன்னே தெரியாது எனக்கு.
இங்கே பாரு, என்ன 3 மாதம் இருக்குது, சரியா?
நீ 3 மாசத்துக்கு அப்புறம் ஆம்பளை பிள்ளையா பிறந்தாலும் உன் கூடலாம் வர முடியாது, சரியா?
சரி கிளம்பு.
அதான் கிளம்பிக்கிறேன்ட்டேன். அப்புறம் நான் கிளம்பு கிளம்புன்னு இருக்க.
ஆம்பளை பிள்ளை பிறந்தா நீ இருக்கலாம் தாராளமாக.
அதான் ஆம்பளை பிள்ளையே பிறந்தாலும் உன் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ஆம்பளை பிள்ளை பிறந்தா உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது, தாராளமாக இருக்கலாம். பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா உனக்கு எந்த உரிமையும் கிடையாது, கிளம்பிக்கலாம் நீ.
நான் தான் ஆம்பளை பிள்ளையே பிறந்தாலும் எனக்கு வேணாம்னு சொல்லிட்டேன்.
சரியா? அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த ஒரு ரூபா அவ கூட அட்ஜஸ்ட் பண்ணி நீ இருந்துக்க, அவ்வளோதான்.
நான் அப்படி நாய் போல பொழைக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை.
ம் என்ன அவள் வேலைக்கு போயிட்டு நானும் வேலைக்கு போயிட்டு வருவோம், நீ சும்மா வீட்டில் மட்டும் இருந்து வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டா போதும்.
நான் தான் போய்க்கிறேன்னு சொல்லிட்டேன்ல.
இங்கே பாரு, நீ வீட்டிலேருந்து வீட்டு வேலையை பார்த்துக்க, சரியா?
உனக்கு என்ன வேலைக்கார மயிரா நானு?
நானும் அவளும் வேலைக்கு போயிட்டு வந்துடுவோம், சரியா?
ஏய், நீ வேலைக்கு போய் எங்கன்னா போய் சாவு, சரியா?
ம் சரி.
எனக்கு தெரியாது. நான் தான் போறேன்ட்டேன் நாளைக்கு. அப்புறம் என்ன?
ம் நாளைக்கு ஏன் போகிற? 3 மாதம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம்.
நான் தான் பார்க்கலன்னு சொல்லிட்டேன்ல.
ம் என்ன பார்க்கல?
ம்,
சரி கிளம்பு. இங்கேருந்து நான் எதாவது பேசிக்கிட்டு இருப்பேன், சரியா?
ஏன் நீ கிளம்பு. நீ எதுக்கு தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்க?
நான் எது கிளம்பணும்? நான் இங்கே தான், நான் படுக்க தூங்க போகிறேன்.
என்ன எதுக்கு போக சொல்ற? தூங்கு. உன்னை தூங்கணும்னா நான் சொல்லவே இல்லையே. என்ன எதுக்கு நீ போக சொல்ற?
டீ போட்டு வா போ.
உனக்கு எதுவும் போட்டு தர முடியாது.
ஏ ஒரு ரூபாய் எடுத்து பார்த்துக்க, மூஞ்சிலேயே போ.
வேணும்னா போய் போட்டுக்கோ.
ஓ வந்துச்சு போ.
அதான் உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்புறம் என்னத்துக்கு நீ போய்?
அதுக்கு என்ன டைம்? 3 மாதம்.
நான் தான் சொல்லிட்டேன்ல.
அக்ரிமெண்ட்டில் ஒரு பத்திரம் வாங்கிட்டு வரேன், பத்திரத்தில் எழுதி கொடுத்துரு எனக்கு.
ம், சி, நீ என்ன பத்திரத்துல எழுதி கொடுன்னு இருக்க? அதான் இப்பயே சொல்றேன்னு.
என்ன
ஆம்பளை பிள்ளைய பிறந்தாலும் உன் கூடலாம் வாழ முடியாதுன்னு சொல்லிட்டேன்ல.
இங்கே ஒரு பத்திரம் வாங்கிட்டு வரேன், பத்திரத்தில் எழுதி கொடுத்துரு. 3 மாதம் டைம். பொம்பளை பிள்ளை பிறந்தா இங்கே இருக்கேன், சரி இங்கே இருக்க மாட்டேன். ஆம்பளை பிள்ளை பிறந்தா உன் கூட வாழ்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பத்திரம் எழுதி கொடுத்துரு எனக்கு,
நான் சொல்றதை நீ கேட்குறியா?
சரியா?
ஆம்பளை பிள்ளைய பிறந்தாலும் உன் கூடலாம் இதுக்கு மேல வாழ முடியாதுன்னு சொல்லிட்டேன், சரியா? நீ என்ன சொல்றது எனக்கு? 3 மாசம் டைம் கொடுக்கறது பெரிய இவன் அவன் டைம் கொடுக்குறான். நான் 3 மாசம்.
3 மாதம் டைம் கொடுக்குறதே பெருசு.
ஏ, நீ என்ன டைம் கொடுக்கறது எனக்கு?
ம்
ஆ,
போய் டீ போட்டு எடுத்துட்டு போ.
உனக்கு டீ போட்டு கொடுக்கணும்னு எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. உனக்கு என்ன வேணுமோ அதை போய் நீயே போட்டுக்கலாம், நீயே செஞ்சுக்கலாம்.
வேறு ஓவராக பேசிட்டு இருக்காத, கிளம்பு. போய் டீ போட்டு எடுத்துட்டு போ.
நீ பேசுறத விட கம்மியாக தான் பேசுற, சரியா?
ஆ சரி போ. ஆமா, வேறு சும்மா வந்துட்டு டீ குடிச்சேன்னா சரியா போகும். ஏய்
உனக்கு என்ன வந்தா எனக்கு என்ன?
போ, சீனா போடாத, போ எந்திரி. ஓவரா சீன் வேறு போட்டுட்டு இருக்கேன் என்னமோ. நாளைக்கு போய் பத்திரம் வாங்கிட்டு வரேன். பத்திரத்தை மட்டும் எனக்கு எழுதி கொடு.
ஏச்சி, உன் கூடலாம் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். நீ என்ன பத்திரம் மயிறு வாங்கிட்டு வர? ஆமா, என்கிட்ட பேசாத தயவுசெய்து, சரியா?
ஆ
பேசாத, கம்முன்னு இருந்துக்கிறியா? தலை வலிக்குது எனக்கு.
என்ன தலை வலிக்குது?
ஏய் கையெடு.
சரி வா. நான் அழுகிறியா?
நான் எதுக்கு அழுவணும்?
கண்ணு வேர்க்குதா? சரி வா,
ஏய் கையெடு.
சரி வா, சரி வா. இன்னும் 3 மாசம் இருக்குல்ல, பார்த்துக்கலாம் வா.
ஏச்சி கையெடு.
சரி வா வா. சரி வா, சும்மா தான் சொன்னேன் வா. சரி இங்க பாரு, சும்மா சும்மா விட.
கையெடுன்னு சொன்னேன்.
இங்க பாரு, அங்க பாரு.
உன் மூஞ்சி பார்க்கவே அருவருப்பா இருக்கு.
ஏன் மூஞ்ச பார்க்க வேணாம், அங்க பாரு. அங்க பாரு, ஏன் மூஞ்ச பார்க்க வேணாம், அங்க பாரு.
விடுன்னு சொன்னேன்.
அந்த துணி இருக்கா?
ஏய் கையெடு.
அங்க பேண்ட் தொங்குது பாரு, அங்க பாரு. பேண்ட் தொங்குதா? அது கடையில பாரு, அங்க பாரு, கேமரா இருக்கு பாரு, அங்க பாரு. சும்மா பிராங்க் பண்ண.
கையெடு.
அங்க பாரு, அந்த துணிக்கு நடுவில் ஒரு சின்ன ரவுண்ட் மாதிரி, அங்க பாரு, அங்க பாரு.
கையெடுன்னு சொன்னேன் நான்.
சீரியஸா தான் அங்க பாரு. சும்மா
விடு,
சும்மா பிராங்க் தான் பண்ணேன். அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. சும்மா பிராங்க் பண்ணேன்.
எனக்கு தலை வலிக்குது, பேசாம இருக்கியா?
அங்க பாரு, அந்த துணி கடையில இருந்தா தெரியுதா உனக்கு அந்த ரவுண்டா? சும்மா பிராங்க் பண்ணேன். ஏன்னா தான் கேமரா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக சமாதானப்படுத்தியாச்சு. பார்க்கலாம். இங்கே பார், சும்மா வீடியோக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. நமக்கு என்ன, எந்த பிள்ளையாக இருந்தாலும் ஓகே. எனக்கு பொம்பளை பிள்ளை தான் வேணும்னு தான் நான் கேட்டுட்டு இருந்தேன்ல. எனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தா தான் ஓகே.
இவ்வளோ நாளா அப்படிதான் சொல்லிக்கிட்டு இருந்த. இன்னைக்கு காலைல இருந்து எதுக்கு அப்புறம் பைத்தியம் மாதிரி பேசிக்கிட்டு இருந்த?
சும்மா சரி ப்ராங்க் வீடியோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அதுக்காக அதெல்லாம் பிளான் பண்ணி தான் அதுக்காக தான் பண்ணேன்.
உனக்கு எதுல பிராங்க் பண்ணணும்னு இது இல்லையா?
சரியா, எனக்கு ரெண்டாவது பொம்பளை பிள்ளை தான் வேணும் அப்படின்னு தான் நான் ஆல்ரெடி, எனக்கு ரெண்டாவது பொம்பளை பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லி தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சரி, இன்றைக்கி சும்மா கடுப்பேற்றி பார்ப்போம் அப்படின்றதுக்காக தான் இந்த ப்ராங்கேவும். இது சும்மா ப்ராங்க் தான். எந்த பிள்ளையாக இருந்தாலும் ஏற்றிக்கிறணும். எனக்கு ஆம்பளை பிள்ளை வேணும் அப்படின்னு சொல்லலாம் இது பண்ணால், ஆண்டவன் கொடுக்குற எந்த பிள்ளையாக இருந்தாலும் சந்தோஷமாக ஏற்றுக்கிற வேண்டியதுதான்.
அவங்கவுங்க பிள்ளையே இல்லாம கஷ்டப்படுறாங்க. இதுல பொம்பளை பிள்ளை வேணும்.
ஆமாம், சரி சும்மா ப்ராங்காக தான். சரி பாய் சொல்லி.
உனக்கு அறிவுன்றதே கிடையாது. ஆண்டவன் எப்படிதான் படைச்சான்னு தெரியல, இப்படி ஒரு பிறப்ப.
சரி பாய் சொல்லு, சும்மா ப்ராங்காக தான். Bye friends.
Okay friends, bye. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. இந்த பைத்தியம் எப்படி பிராங்க் பண்ணுது பாரு, மெண்டல். அறிவே இல்லைன்னா.
ஓகே, அடுத்து என்ன ப்ராங்க் பண்ணுறதுன்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், எல்லா ப்ராங்க்கையும் பண்ணிடலாம்.